17ஆம் அதிகாரம் 45வது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். நல்லா கவனிங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒன்று தெரியணும், நான் காடோடைய ரெப்ரசன்டேட்டிவ், அம்பாசிடர் ஆஃப் காட். அதனால் கிரைஸ்ட் அம்பாசிடர்ஸ். அவர் பவுல் சொல்லும் போது சொல்கிறாரு, நாங்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள். நாங்கள் யாரை வேணாலும் இருந்துட்டு போகலாம். நான் சின்ன தாவீதாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட இந்த இந்தியாவில் இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் என்னென்னா ஒரு 4-5 விஷயந்தான் இருக்கும், மொத்தமே இருக்கும். ஒன்று மிக முக்கியமானது இந்த படிப்பு, அப்புறம் வந்து அந்தஸ்து, ஜாதி, அப்புறம் இல்லைன்னா வந்துட்டு கலரு. ஏன்னா வெள்ளையாக இருக்கிறவங்களாம் படிச்சிருக்கிறான்றது நம்ம ஊரில் ஒரு பெரிய கான்செப்ட் இருக்குது. அவர் வெள்ளையாக இருக்கிறவனை பார்த்தோன்னு நல்லா படிச்சிருப்பார் போல் அப்படின்னு. அது என்ன கான்செப்ட்னு இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. நான் எதுக்கு சொல்ல வரேன், கருப்பு சிவப்பு கான்செப்டே கிடையாது, ஜாதி கான்செப்ட் கிடையாது, அந்தஸ்து கான்செப்ட் கிடையாது, நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது இல்லைங்கிறது கிடையாது. ஆனால் முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது, நான் அம்பாசிடர் ஆஃப் காட், நான் கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறேன், அதனால் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். இந்த கான்ஃபிடன்ஸ் தான் உங்களுக்கு வேணும். நான் எங்கிட்ட இருக்கிறதுனால ஜெயிக்கிறேனா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. எங்கிட்ட இருக்கிற எதிரி, எனக்கு எதிராக நிற்கிற எதிரி என்ன பவர்ஃபுல்லாக இருக்கிறன்றது எனக்கு முக்கியம் இல்லை. என்னோடு கூட ஒருவர் இருக்கிறார், அவர் என்னிலும் வல்லவராக இருக்கிறார். அவர் தான் எனக்காக இருக்கிறவர், அவர் தான் ஜெயிக்கிறவர், அவர் தான் ஜெயிப்பார், அவர் தோக்கவே மாட்டார், அவருக்கு தோல்வி என்பதே கிடையாது. அவர் எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் எப்படி தோப்பேன்? தோக்கவே மாட்டேன். சில நேரத்தில் பார்க்கறதுக்கு தெரியும் தோக்கிற மாதிரி, தோக்கவே மாட்டோம் லைஃப்பில். நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, போகும்போது ரெப்ரசன்டேட்டிவ் காடாக போகணும். சிலர்லாம் சில நேரத்தில் பாருங்கள், நம்ம எல்லாரும் நின்றுக்கிட்டு இருப்போம் அட்மிஷன் வாங்கிறதுக்கு, காலேஜில் அட்மிஷன் வாங்கிறதுக்கு நிற்போம். +2 முடிச்சுட்டு நம்மளை விட 10 மார்க் ஒருத்தன் குறைவாக இருப்பான். நம்ம அங்கே வெளியே நிற்கும் போது எல்லோரும் பேசிக்கிட்டு இருப்போம்ல, நீ என்ன மார்க்கு, நீங்கள் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன மார்க்கு. நம்மளை விட அவன் 10 மார்க் கம்மியாக இருப்பான். ஆனால் அவன் கான்ஃபிடென்ட்டாக நிற்பான். ஏன் கான்ஃபிடென்ட் நிற்பான் தெரியுமா? எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருங்க அப்படின்னு. அவனோட 10 மார்க் நமக்கு நிறையா இருக்கும், பதபதப்போடு நிற்போம். ஏன் அப்படின்னு பார்த்தா அவன் சொல்லுவான், எங்கள் அப்பாவோடைய friend DEO, district education officer, எனக்கு ஒரு லெட்டர் இருக்குது, உள்ளே உட்காந்துருக்கிற ஹெச்ஓடி என்னுடைய மாமா, கன்ஃபார்மாக எனக்கு என்ன கிடைக்கும், சீட் கிடச்சிரும். இப்போ நமக்கு மார்க் இருக்குது, ஆனால் என்ன இல்லை, இந்த ரெக்கமெண்டேஷன் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஒரு பயம் இருக்கும். நான் சொல்கிறேன், நமக்குரிய விசிட்டிங் கார்டு, நமக்குரிய ரெக்கமெண்டேஷன், நமக்கு இருக்கக்கூடியதான மிகப்பெரிய பலம் என்னென்னா, நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு முன்பாக போவார், அவர் நம்ம கூட இருந்து கதவை திறந்து கொடுப்பார். அற்புதமாக அதிசயமாக நடக்கும். எப்படி நடக்கும்லாம் தெரியாது. சில நேரத்தில் நம்ம அறிவுக்கு எட்டாததுன்னு இருக்குல்ல, நீங்கள் இந்த அறிவுக்கு எட்டாததை பெருசாக நினச்சிப்பீங்க. அறிவுக்கு எட்டாதது எப்படி? ஐயோ அது பெரிய நாலேஜ்ஃபுல் இல்லை. சில விஷயங்கள் இன்னும் அறிவுக்கு எட்டாததெல்லாம் இருக்குது, ரொம்ப சிம்பிள் விஷயம்லாம் இருக்குது. எதுக்கு சொல்கிறேன், பல நேரங்களில் ஆண்டவர் யூஸ் பண்ணுற மெத்தட் என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஆண்டவர் யூஸ் பண்ணுற விதம், உன்னையும் என்னையும் செலக்ட் பண்ணினது ஒருத்தர் உட்காந்துருக்கிறார். அவருக்கு தெரியும் நீங்களும் நானும் யார் என்பது, நம்ம பலம் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் நமக்கு தான் தெரியாது அவர் யார் என்பது, அவருடைய பலம் என்ன என்பது நமக்கு தெரியாது. பல நேரத்தில் நாம் என்ன பண்ணிடுவோம் தெரியுமா? நம்ம பலத்தை நம்பிக்கிட்டு இயேசுநாதரை போட்டில் தூங்க விட்டுருவோம். ஆண்டவரே படுத்து தூங்குங்க. எங்கே பாப்பா சொல்கிறீங்க? ஏன்பா பிரயாணம் போயிட்டு இருக்கோம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லைன்னு இருக்கு, என்ன தூங்க சொல்கிறீங்களே? ஆடா நம்ம கடல் ஆண்டவரே. பாருங்கள், பேதுரு இருக்கார், சீனியர் ஃபிஷர்மேன், அவர் ஓட்டாத போட்டா. அவருடைய அசிஸ்டன்ட் யோவான் இருக்கார், அவரும் கோ பைலட்டு, பயங்கரமான ஆள். இது பத்தாததுக்கு அந்திரேயா, எல்லாம் ஃபிஷர்மேன், அத்தனை பேரும் போட்டு நல்லா ஓட்டுவோம், நீங்கள் படுங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், உண்மையாவா படுக்க சொல்கிறீங்க? கன்ஃபார்மாக படுக்கட்டுமா? படுங்க. எப்படி படுக்கணும்? தான் தலைகாணி வச்சு படுங்க. வசனம் சொல்லலாம், தலையணை வைத்திருந்தார். இவன் தலைகாணி கொண்டாந்துருப்பான் போல இவன் படுக்கிறதுக்கு. அவருக்கு தலைக்கு வச்சு படுக்க வச்சு நல்லா படுங்க ஆண்டவர், நாங்கள் பார்த்துக்கிறோம் சொன்னார். நான் கண்ணை மூடனே உன் கதை முடிஞ்சிரா, யோசிச்சு சொல்லு. நல்லா படுங்க ஆண்டவரை, நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாருக்கும் அவங்க பலன். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். அடிச்சது பாருங்கள் புயல், அடிச்சது பாருங்க காற்று. ஒருத்தர் நினச்சிருப்பான், டேய் நம்ம பார்க்காத காற்று ஒன்று அடிக்குது, இது வரைக்கும் இந்த கடலை நாங்கள் இப்படி பார்த்ததே இல்லை. கடைசியாக வந்து இவரை எழுப்புறான், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நானா தூங்க சொன்னேன்? நாங்கள் அதாவது நம்ம பலன், என்னுடைய கடல், நான் ப்ராக்டிஸ்ட், வெல் ப்ராக்டிஸ்ட், இது முன்னாடி நான் பல முறை இதை கையாண்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற நமக்கு தான் ஒரு சறுக்கல் ஒன்று வரும். ஏன்? ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நல்லா வச்சுக்கணும். நான் எவ்வளோ டேலண்ட்டுங்கிறது முக்கியமே கிடையாது, நான் யார் மூலயமா போகிறேங்கிறது தான் முக்கியம். அம்பு எவ்வளோ ஷார்ப்பாக வேணா இருக்கட்டும், விடுற ஆள் கரெக்டாக இருந்தால் தான் அம்புக்கு வேல்யூ. நீங்களும் நாமளும் அம்பு தான், பலவானின் அம்புகள். நாம் எல்லாருமே அம்புகள் தான். நம்ம செம ஷார்ப்பு, அழகாக செஞ்சுருக்கிறாங்க, என்ன கூர்மை, நான் போய் குத்துனா அவன் செத்தான், எல்லாம் உண்மைதான். ஆனால் விடுகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் கரெக்டாக விட்டால் தான் நீ நானும் சரியாக போவோம். நாம் பல நேரத்தில் நினச்சிக்கிறோம், ஓ நான் யார் தெரியுமா, எங்கள் ஃபேமிலியிலே நாங்கள் தான், எங்கள் அப்பா டாக்டரு, அம்மா டாக்டரு, நான் டாக்டரு. பல நேரங்களில் நம்முடைய பெருமைகள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய டேலண்ட்ஸ் எல்லாம் தேவை, எதுவுமே இல்லைன்னு ஆண்டவர் சொல்லலை. ஆனால் உனக்கு மட்டும் எப்பவும் தெரியணும், நிறைய வீக்னஸ் இருந்தாலும் சரி, நிறைய உங்கள்கிட்ட அட்வான்டேஜஸ் இருந்தாலும் சரி, எப்போவுமே you must go in the name of the Lord. கர்த்தர் எனக்கு முன்பாக போகிறார், என்னுடைய ஜெயம் கர்த்தரால் வரும். குதிரையோ யுத்த நாளுக்கு அது செய்ய வேண்டிய வேலையை செய்யணும், எல்லாம் செய்யணும். அதனால் கர்த்தர் பார்த்துக்கொள்வார், ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், ஆகவே நான் படிக்க போகிறது இல்லை.
நான் தைரியமாக இயேசுவின் நாமத்திலே போக போகிறேன். புக்கெல்லாம் எங்கே? பரண மேலே இருக்குது. ஏன்? கர்த்தர் எனக்காக எழுதுவார். எப்படிப்பா சொல்கிற? அவர் சொல்லியிருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. எக்ஸாம் ஹாலில் கூட இருப்பார், எழுதுவேன். கடைசியாக ஒரு முடிவெடுப்பான், எழுதாமையே நான் ஜெயிக்க போகிறேன். நான் எக்ஸாமுக்கே போக மாட்டேன், கர்த்தர் பாஸ் பண்ணுவார். ஏன்? என் தேவனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் இல்லாதவைகளை உருவாக்குறவர். பேப்பரே இல்லாட்டி அங்கே ஒரு பேப்பர் இருக்கும். கரெக்டா? கரெக்டா? இல்லை, நான் செய்ய வேண்டியதை நான் செய்யணும். ஆனால் ஜெயமோ கர்த்தரால தான் வரும், வேற யாராலையும் வராது. தாவீதுக்கும் சவுலுக்கும் என்ன ஒரு பெரிய டிஃபரன்ஸ். சவுலுக்கிட்ட இருந்த அட்வான்டேஜ் அவனுக்கு பெருசாக இருக்குது. தாவீது தன்னுடைய டிஸ்அட்வான்டேஜை பார்க்கவே இல்லை. அவனுக்கு ஒன்று தெரியும், என்னை அனுப்புகிற ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்கு ஜெயத்தை கண்டிப்பாய் கொடுப்பார்.